karthigai matha ராசி பலன்கள். கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். ஒன்றாம் தேதி பிறக்குது. இந்த ஒன்றாம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை ஒன்றாம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய, இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். கும்பராசி என்பர்களுக்கு, கும்பராசியில பிறந்தவர்களுக்கு வணக்கத்திற்குரிய நாளை தேடி போய் கொண்டிருப்பீர்கள். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் வக்கரமாக இருப்பதனால் ஏற்கனவே சென்ற வேலைக்கு மறுபடியும் கூப்பிடுவாங்க. இல்லைங்க, ஒரு சூழ்நிலை காரணமாக நான் ரிசைன் பண்ணிட்டேன், வேண்டான்ட்டு வந்துட்டேன், இப்போ மறுபடியும் எனக்கு அந்த வேலை கிடைக்குமா? கிடைக்கும். சார், ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த தொழில் வந்து எனக்கு நல்லா போயிட்டு இருந்தது, வெளியூர் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அதை விட்டுட்டேன், மறுபடியும் அதை செய்யலாமா? மறுபடியும்னு நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே. ஒருத்தர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், அவர் என் கூட நல்லா தான் பழகுனார், நான் தான் அவரை விட்டு விலகிட்டேன், இப்போ பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப வலிக்குது, திருப்பி கூப்பிட்டா பேசுவாரா, ஒரு மெசேஜ் போட்டால் பார்ப்பாரா, என் மேலே ஒரு பிரியம் வச்சுருந்தவர், என் அப்பாவுக்கு சமமாக என் மேலே மரியாதை வச்சுருந்தவர், நானும் அவரும் வாழ்ந்த வாழ்க்கை அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை, அவர் மீண்டும் எனக்கு கிடைப்பாரா? கிடைக்கும். இந்த மீண்டும் மறுபடியுங்கிறது இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கேட்டதெல்லாம் மறுபடியும் தருவார். சார், ஒரு பிக்சட் டெபாசிட் ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டிருந்தேன், அதை எடுத்துட்டேன், மறுபடியும் தருவாங்களான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ரெண்டு லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணலாமான்னு கேட்கலாம். ஸோ அது நல்லபடியான உங்களுடைய தொழிலில் விருத்தி ஏற்படும், நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், மன மாற்றங்கள் ஏற்படும், உடல் எடை சற்று குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதை சரியாக வைத்துக் கொள்ளவும், புரோட்டீன் சம்பந்தப்பட்ட உணவு வகைகளை சார்த்து கொள்வதும் சேர்த்து கொள்வதும் சிறப்பு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு கந்தன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்குவதனால் சிறப்பு ஏற்படும். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். முப்பது வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.